இந்த கோவிலில் வேண்டினால் நடிப்புத்துறையில் பிரகாசமாக வரலாமா? அதாவது நாடகத்துறையில் பெரியாளாக வரலாம், நடிப்புத்துறையில் பெரியாளாக வரலாம் என்பது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இந்த கோவிலில் செய்யப்படுவது வித்தியாசமான ஒரு வேண்டுதலாக இருக்குது. எனக்கு இந்த பிரச்சனை சரியாயிடுச்சுன்னா இந்த வருஷம் நான் உனக்கு கூத்து வைக்கிறேன் என்பது தான் அந்த வேண்டுதல். அப்படின்னா என்ன என்ன இந்த கோயில்? வாங்க பார்ப்போம். முதல்ல இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சுக்குவோம். sivagangai மாவட்டம் devakottai நகரத்திலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் thazhaiyur அப்படிங்கிற இடத்துல இந்த கோயில் இருக்குது. இந்த கோவிலோட பேர் koothadi periyanayagi amman கோவில் அப்படிங்கிறது பேர். நம்ம மண்ணில் கண்ணகி மாதிரி கற்புக்கரசிகள், தன் மானம் பெரிது என வாழ்ந்தவங்க, அதனால் தன் உயிரை மாய்ச்சிக்கிட்டவங்க, இப்படி நிறைய பேர் இருக்காங்க. அப்படி ஒரு பெண் தான் இந்த பெரிய நாயகி. இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கூத்தாடுறதை தொழிலாக வச்சு தன் அண்ணனோட மற்ற நபர்களோடையும் அருகில் நடக்கிற கோவில் திருவிழாக்களில் தெருக்கூத்து நிகழ்ச்சி நடத்திட்டு வருவாங்க இந்த பெரிய நாயகி. ஒரு முறை இந்த பகுதிக்கு வரும்போது கூத்தாடிட்டு போகிறப்ப இயற்கை உபாதைக்காக பெரிய நாயகி ஒதுங்கிவிட்டு சில நிமிடங்கள் தாமதமாக வந்து விட்டாராம். இதை பார்த்து கோபமான அண்ணன் தங்கை என்றும் பார்க்காம இவ்வளோ நேரம் இயற்கை உபாதைக்குன்னு யார் கூட போயிட்டு வர என தங்கை என்றும் பாராமல் கோபத்தில் வார்த்தையை விட்டுட்டாராம். இதனால் கடும் கோபமான பெரிய நாயகி அப்பாவியான தன்னை தன் சொந்த அண்ணனே இப்படி கேட்டாரே என நினச்சி அருகில் உள்ள மரத்தில் தற்கொலை செய்து உயிரை மாய்த்து கொண்டாராம். இவர் ஒரு கன்னிப்பெண். கண்ணகி போல உக்கிரத்துடன் தன் மானம் பெரிது என உயிரை மாய்த்து கொண்டதால் இந்த பெண் தெய்வமாக வணங்கப்படுகிறார். இவர் இப்படி செய்து கொண்டது இங்குள்ள உசுலாவுடைய ஐயனார் என்ற கோவில் அப்படிங்கிற இடத்துல சொல்லப்படுது. காலப்போக்கில் பெரிய நாயகி பல்வேறு நன்மைகளை செய்ய இந்த கோவிலிலேயே பெரிய நாயகி சிலை வைத்து வணங்கப்பட்டது. இந்த உசுலாவுடைய ஐயனார் கோவில் என்ற பெயரே மாறி கூத்தாடி முத்து periyanayagi amman என அழைக்கப்படுகிறது. இந்த அம்மன் பெருந்தெய்வம். நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண தெய்வம் இல்லை, ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். ஐயனாருக்கு உரிய சனி புதன் இரண்டு கிழமைகளும் விசேஷம் என்பதால் devakottai நகரத்திலிருந்து இந்த கோயிலுக்கு நிறையா மக்கள் இந்த அம்மனை வந்து வழிபடுறதுக்காக வருவாங்க. பெரும் சக்தி வாய்ந்த தெய்வம் தெய்வம் இவள் என்பதால் நோய் நொடிகள், பிரச்சனைகள், கலைத்துறைகள் பிரகாசிக்க என நம் நமக்கு என்ன தேவையோ அதை வேண்டிக் கொண்டு இங்கே கூத்து வைக்கிறேன்னு வேண்டிக் கொள்கிறார்கள். அப்போ அதன்படி வருடத்துக்கு ஒரு முறை நடக்கிற திருவிழாவில் பலர் சேர்ந்து சத்தியவான் சாவித்திரி, வள்ளி திருமணம் என தெருக்கூத்து நாடகங்களை நடத்துகிறாங்க. இந்த அம்மன் சிலை என்பது சாய்ந்த வடிவத்தில் தான் இருக்கும். மேலும் இது மரத்திலான சிலை என்பதால் அபிஷேகம் செய்வதில்லை. இந்த கோவிலுக்கு நேர்ந்துவிட்ட மாடுகளை பக்கத்து கிராமத்தில் பயிர்களை தின்றுவிட்டது என யாரோ சில வருடங்களுக்கு முன்பு அடித்து விட்டார்களாம். அதனால் விளைச்சல் இல்லாமல் மழை இல்லாமல் பொய்த்து விட்டதாம். அதனால் இந்த அம்மனிடம் devakottai நகர மக்களும் அருகே உள்ள கிராம மக்களும் மிக பயபக்தியாக இருக்கிறார்கள். தேவையில்லாதவற்றை செய்ய மாட்டார்கள். வேண்டுபவற்றை வேண்டிய உடனே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த thazhaiyur koothadi periyanayagi amman திகழ்கிறார். இந்த devakottai நகர பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த கோவிலுக்கு நீங்கள் ஆட்டோவில், பஸ்ஸில் இப்படி எதில் வேணாலும் வரலாம். பஸ்ஸுகள் வந்து ரொம்ப குறைவு தான், அதனால் நீங்கள் ஆட்டோவில் வரலாம்.
ஆட்டோ, பைக் இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக நீங்கள் இந்த கோயிலை வந்து வந்தடைகிறது ரொம்ப விசேஷம். இந்த கோயிலில் வந்து மற்ற எல்லா தெய்வங்களும் இருக்குது. உசிலாவுட ஐயனார் இந்த கோயிலில் இருக்கார். ஆனால் வந்து ஒரு உபதெய்வம் மாதிரி மாறிட்டார். ஆனால் அவர் தான் மூல தெய்வம் இந்த கோயிலில். இந்த கூத்தாடி முத்து periyanayagi amman பேரே இந்த கோயிலில் அதிகம் புழக்கத்தில் வணங்கப்படுறதால் அந்த அம்மனே அந்த அம்மன் பேரே இந்த கோயிலுக்கு வந்து பிரதான பேராக நிலைச்சிருக்கு. சில வருடங்களுக்கு முன்பு தான் அந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.